tamilagaththil bakthi iyakkam பார்க்கலாம் பாருங்க. tamilagaththil bakthi iyakkam அப்படின்னாவே ஆழ்வார்களும் நாயன்மார்களும் தான். அது ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆழ்வார்கள், நாயன்மார்கள். பக்தி இயக்கத்தை தொடங்கி வைத்த வைணவ பக்தி அடியார்களான ஆழ்வார்களும் சிவனை வழிபடும் சைவர்களான நாயன்மார்களும் தமிழ் மொழியில் பக்தி பாடல்களை இயற்றி தங்கள் கடவுளர்களுக்கு சமர்ப்பித்தனர். ஸோ பக்தி இயக்கத்தை தொடங்கி வைத்த வைணவ பக்தி அடியார்கள் யாருன்னா ஆழ்வார்கள். சிவனை வழிபடக்கூடியவர்களுக்கு வந்து சைவர்கள், அதாவது நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிவனை வழிபடும் சைவர்களை வந்து நாயன்மார்கள். தமிழ் மொழியில் நிறைய பக்தி பாடல்களை இயற்றி தங்கள் கடவுளுக்கு சமர்ப்பித்தனர். முக்கியமானது பாருங்க, தமிழ் மொழி, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ் பக்தி பாடல்கள் இயக்குனாங்க தமிழில், அதான் ரொம்ப முக்கியம். சிவபக்தியானது இவ்வுலகில் நடைபெற்ற சிவபெருமானின் திருவிளையாடல்களோடு தொடர்புடையதாகும். சிவபக்தி அப்படின்றது வந்து சிவபெருமானுடைய திருவிளையாடலை அடிப்படையாக கொண்டது. சிவன், விஷ்ணு, குறிப்பாக கிருஷ்ணர் குறித்த பாடல்கள் தமிழிலும் ஏனைய தென்னிந்திய மொழிகளான கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழிகளிலும் இயற்றப்பட்டன. ஸோ சிவன், விஷ்ணு அதிகமாக கும்பிட்டாங்க. குறிப்பாக கிருஷ்ணரை, அவர் சம்பந்தமான பாடல்களை தமிழ்லையும் சரி ஏனைய தென்னிந்திய மொழிகளான கன்னடம், தெலுங்கு ஆகிய மொழிகளிலும் நிறைய நூல்கள் இயற்றப்பட்டன. பௌத்தம், சமணம் ஆகிய சமயங்களின் கடுமையான தாக்குதல்களை திறம்பட எதிர்கொள்வதற்காக புலவர்களாகவும் ஞானிகளாகவும் இருந்த இவர்கள் சாதியை அடிப்படையாக கொண்ட சமூக நிலைகளை சாடியதோடு அல்லாமல் ஆண் பெண் சமத்துவத்தையும் முன்னிறுத்தினர். ஸோ பௌத்தம், சமணம் ஆகிய சமயங்களினுடைய கடுமையான தாக்குதலிருந்து திறம்பட எதிர்கொள்வதற்காக புலவர்களும் ஞானிகளும் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணாங்கன்னா ஜாதியை அடிப்படையாக கொண்ட சமூக நிலையை கடுமையாக எதிர்த்தாங்க. அதோட ஆண் பெண் சமத்துவத்தையும் முன்னிறுத்தினாங்க. ஸோ சாதியை கடுமையாக எதிர்த்தாங்க, ஆண் பெண் சமத்துவத்தை முன்னிறுத்தினாங்க இந்த பக்தி இயக்கத்தில்.